நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம திருப்பூர்ல உங்க வீட்டுக்கு நியர்பையில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை, அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை மிக எளிமையாக எப்படி தேடுறது, உங்களோட சம்பளத்தை எப்படி அதிகமாக்குறது, உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான வேலை வாய்ப்புல எப்படி தேடுறது, அதுக்கு உதவி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். பதினாறு வருஷமா நம்ம GVS Jobs இதைத்தான் சேவையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணி பாருங்க.
மொத்தமாக நானூற்றி முப்பத்தி ரெண்டு வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு டேட்டில் இப்போ லைவாக இருக்குது. அதில் ஹெல்ப்பரில் நாற்பத்தொரு வேலை வாய்ப்பு, ஃப்ரெஷரில் முப்பத்தொன்று, குவாலிட்டி கண்ட்ரோலரில் இருபத்தி நாலு, ஜூனியர் மெர்ச்சன்டைசரில் இருபத்தி ரெண்டு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜில் இருபது, அக்கௌண்டன்ட் மேலில் பதினேழு, டேட்டா என்ட்ரி ஃபீமேலில் பதினாறு, ஃபேப்ரிக் ஃபாலோப்பில் பதிமூணு, அக்கௌண்டன்ட் ஃபீமேலில் பதிமூணு. இந்த
பனியன் துறையில மெர்ச்சன்டைசிங், ப்ரொடக்ஷன் ஜாப்ஸ்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் அதிக சம்பளத்தில் இருக்குது. ஃபேப்ரிக் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ வைசாலி டெக்ஸ்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு, முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். பங்களா ஸ்டாப் அவினாசி ரோட்ல இருக்குது. சாஃப்ட் கோசரிஸ்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு, நாற்பத்தாறாயிரம் சம்பளம். ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். அனுப்புற வேலை அவினாசி ரோட்ல இருக்குது. இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. அடுத்து விக்டோரியஸ் கிளாத்திங் மெர்ச்சன்டைசர் இருக்கு, முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். மங்கள் ரோடு இடுவம்பாளையத்தில் இருக்குது. நியூ பவர் ஃபேஷன்ல ப்ரொடக்ஷன் ஃபாலோ அப் இருக்குது. சாஃப்ட் கோசரிஸ்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை வாய்ப்பு இருக்கு, நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல. பினிஷிங் இன்சார்ஜ் இருக்குது, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்துல. கிரீன் ரிச் எக்ஸ்போர்ட்ல கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு, ஏபிடி மங்கள ரோட்ல. நைல் அப்பேரல்ல பினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு. பெஸ்ட் கார்பரேஷன்ல மெக்கானிக் சூயிங் மிஷின் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். கைவின் அப்பேரல்ல கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு, இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். அசோகா ஐஎன்சில ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். பள்ளர் ரோடு வீரவாண்டி.
அது மட்டும் இல்லாம நிறைய பேர் basic office jobs, marketing jobs, data entry jobs, system ஒர்க்குன்னு நிறைய உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே தேடிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. மெயினா பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ்ல அதிக சம்பளத்துல நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. திருப்பூர்ல எல்லா பகுதியிலே, அவினாசி ரோட்ல இருந்து, காலேஜ் ரோட்ல இருந்து, பள்ளர் ரோட்ல இருந்து, பிஎன் ரோட்ல இருந்து, மங்கள ரோடு, தாராபுரம் ரோடு, காங்கி ரோடுன்னு எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்கு. ஜிவிஎஸ் வந்து தன்னோட பதினாறாவது வருஷத்துல அடியெடுத்து வைக்கிறதுனால இவ்வளோ வேலை வாய்ப்புகள் குவிஞ்சிருக்கு. இந்த வேலை வாய்ப்பெல்லாம் நீங்க மிக எளிமையா உங்க கைபேசியிலேயே பார்த்து தேர்வு செஞ்சுக்கலாம். நம்ம ஜிவிஎஸ்ல ஆறு ஹெச்ஆர் இருக்காங்க. அவங்க உங்களை அந்த நிறுவனத்துக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண வச்சு ஜாயின் பண்ண வைக்கிறதுக்கு முழு சப்போர்ட் செய்ய தயாரா இருக்காங்க. மெயினா நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வைக்கிறதுக்கு தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் தயாராக்குறாங்க. நம்ம மொபைல் ஆப்பை பாருங்க, வேலை வாய்ப்பை தேர்ந்தெடுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கிற வேலை வாய்ப்புல நீங்க உடனே ஜாயின் பண்ணிடலாம். அதுவும் நூறு சதவீதம் இலவசமா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம யூடியூப் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க.
திருப்பூர் சம்பந்தப்பட்ட, உங்கள் ஏரியா சம்பந்தப்பட்ட, உங்களோட டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனல்ல எக்கச்சக்கமா இருக்கு. தினமும் வீடியோக்களில் வந்துக்கிட்டே இருக்கும்.